தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மேஷ ராசியில் அமர்ந்து ஒன்று அஞ்சு ஒன்பது, அதாவது ராசியை பார்க்குறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார், அஞ்சில் உட்காந்துருக்கார். ஒன்று அஞ்சு ஒன்பது சிறப்பாக இருந்தாலே அந்த ராசி அற்புதமான ப ராசி அன்பர்கள் அற்புதமான பலன்களை பெறுவார்கள். மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த தனு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஓஹோன்னு இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக சந்தோஷமான ஓஹோன்னு இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. தொழில் எப்படி இருக்கும், உத்தியோகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் இடத்துல கேது இருந்த போதிலும் ராகு பார்க்குறார். பத்தில் எந்த ஒரு பாவியாவது இருக்கணும், கே பாம்பு இருக்குது, கேது இருக்குது. ஆனாலும் இருக்கிற இடத்த வி விரிவாக்கம் பண்ண மாட்டார், கேது சுருக்குவார். அப்போ நீங்கள் தொழிலில் வந்து இருக்கிற தொழிலை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா குரு பார்வை இல்லை, அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். அதில் போய் கடனை உடனே வாங்கி தொழிலில் போட்டிங்கன்னு சொன்னால் தொழில் வந்து பெரிய லாபத்தை ஈட்டாது. வழக்கமான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ கடன் அதிகமாகிவிடும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு லா வருமானம் பல பதினோராம் இடத்தை குரு பார்க்குறதால பல நிலைகளில் இருந்து வருமானம் வரும். பல இடத்துலேருந்து வருமானம் வரும். ஒன்று பசங்க சம்பாதிப்பாங்க, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் போடுவீங்க, இல்லை அசையா சொத்துக்கள் ரெண்ட்டு மூலம் வருமானம் வரும். இப்படி பல நிலைகளில் இருந்து உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இது விளங்குகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்கள் அஞ்சு குடைய செவ்வாய் ராசியில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார் நான்கு நாட்கள். அதுக்கப்புறம் உச்சநிலை பெற்று ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் பணிபுரிபவர்கள், களை எடுக்கிறவங்க, நாற்று நட, அறுவடை அறுக்க, உரமிடுதல், கட்டிட பணியாளர்கள், சிற்றால் வேலை செய்பவர்கள், பெரியாள் வேலை செய்பவர்கள், மேஸ்திரி, இந்த புரோக்கரேஜ் தரகர்கள், கமிஷன் பேசிஸில் வேலை பார்ப்பாங்க, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். கம்பி கட்டும் பணியாளர்கள், நெசவு தொழில் பணியாளர்கள், கால்நடை வியாபாரம் செய்யும் தரகர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதையும் தாண்டி பூ கட்டி விற்கக்கூடிய பெண்கள், பூ மொத்த வியாபாரம், சில்லறை வியாபாரம், காய்கறி வியாபாரம், மொத்த வியாபாரம், சில்லறை வியாபாரம், பழம் வியாபாரம், மொத்த வியாபாரம், சில்லறை வியாபாரிகள், டிராக்டரை கொண்டு விவசாய பணிகளை செய்யும் ஏர் உழ, கதிரறுக்க போன்ற செய்யக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். நிலக்கரி சுரங்க பணியாளர்கள், பெட்ரோல் பங்கில் பணிபுரிபவர்கள், ஆட்டோ ஓட்டுபவர்கள், கார் ஓட்டுபவர்கள், டெம்போ டிராவலர்ஸ், லாரி ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள், இவங்க எல்லோருக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாதம். டிராவல் ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்க, நகை ஜுவல்லரி ஷாப்பு, நகையை அடகு கடை வச்சு நடத்துபவர்கள், டீ கடை வியாபாரிகள், உரிமையாளர்கள், டூ வீலர் மற்றும் ஃபோர் வீலர் மெக்கானிக்குகள், ஷோரூம் வைத்து வியாபாரம் பண்ணக்கூடிய விற்பனர்கள், தனியார் மற்றும் அரசு பேருந்து ஓட்டுநர்கள், இயக்குநர்கள், ஃபேன்சி ஸ்டோர், ஜுவல்லரி ஷாப்பில் பணிபுரியும் பணியாளர்கள், உரிமையாளர்கள், இவங்க எல்லோருக்குமே ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடம் சிறப்பாக இருக்கா அப்படின்னா நாலு ராகு இருக்கார், இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார். நீங்கள் இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இடத்த வந்து இப்போ ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அது ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். பெருசாக்கிடுவார், பிரம்மாண்டத்தை கொண்டு வந்துடுவார். வண்டி வாங்க போகிறீங்க, ஒரு ஐம்பதாயிரத்துக்கு டூ வீலர் வாங்கினா கட்சியில் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் நாலில் ராகு இருக்கிறது, படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. ஆனால் தாய்க்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரும். மூணாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் இவ்வளோ நாளாக உங்களை கெடுத்தார், சனி ஏழரை சனின்ற பேரில். ஆனால் இப்போ அந்த சனி பகவான் கொடுக்கின்ற நிலையில் தருவாயில் இருக்கிறதால் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியது. சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? அப்படி சனி பகவான் உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பு. பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. இப்படி பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்தை இது வரைக்கும் இடம் வீடு வாசல் பிரிச்சுக்கல, பங்கு பூர்வீக பங்கு உங்கள் பங்கு பிரிச்சுக்கலைன்னா அந்த தடை இந்த மாதம் க தாராளமாக பிரிச்சுக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கண்டிப்பாக கிடைக்கும். ஏழாம் இடத்து அதிபதி புத பகவான் ரெண்டாம் இடம் மூணாம் இடத்தில் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். புதன் பத்து குடையவனும் ஆயிடுறார். அப்போ நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் பெரிய வெற்றியை தேடி தந்து தொழிலில் உத்தியோகத்தில் திருப்பு முனை ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியம், நல்ல குடும்பம், நல்ல சந்தோஷமான ஒரு சூழல் நிச்சயமாக ஏற்படும். அதுவும் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். நெல் மற்றும் தானிய கொள்முதல் செய்யும் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், மருந்து தயாரிக்கும் ஃபேக்டரி கம்பெனிஸ், அதை விற்பனை செய்யும் மெடிக்கல் ஷாப்பு உரிமையாளர்கள், பணியாளர்கள், அழகு நிலையங்கள், சலூன் போன்றவற்றில் பணிபுரியும் பணியாளர்கள், உரிமையாளர்கள், இந்த இன்டீரியர் டெக்கரேஷன் வீடு அலங்காரம் பண்ணக்கூடியவர்கள், பெயிண்டர்ஸு, கலை நுட்பமானவர்கள், கலைஞர்கள், க அதாவது இந்த ஓவியங்களை செதுக்குபவர்கள், ஓவிய தீட்டுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அரசு வங்கி நிதி நிறுவனங்களில் பணிபுரியும் அன்பர்களுக்கு கூட ஒரு உன்னதமான ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்கன்னா எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்படி இருந்தாலும் அது ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். மொத்தத்தில் பதினோராம் இடம் குரு பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது, தொட அதாவது எதை தொட்டிங்களோ அதெல்லாம் சக்ஸஸ், தொடாதது கூட சக்ஸஸ் ஆகும். நினச்சதுக்கு நடக்கும், நினைக்காதது நடக்கும். அதே நேரத்தில் மூத்த சகோதரர் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கிறது. அதுலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டாம் வீட்டை சனி பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு என்ன நடக்கும்னா கொஞ்சம் தூங்க மாட்டீங்க, வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கும், நல்ல சம்பாத்தியம் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல வருமானம், நிதி நிதிநிலை சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, குதூகலம், லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். அதுவும் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், school, colleges, university, deemed university, அரசாங்க பல்கலைக்கழகம், இதில் பணியாற்றக்கூடியவர்கள், ஆசிரிய பெருமக்கள், டி டெக்னீஷியன்ஸ், மற்றபடி லேப் அசிஸ்டன்ஸு எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். எப்போ செவ்வாய் வந்து உச்சமடைஞ்சிருக்கார், அஞ்சுக்குடையவன் உங்களுக்கு உச்சமடைஞ்சிருக்கார் ரெண்டில் அப்படின்னும் பொழுது பூர்வீகத்தில் இருந்து நல்ல தகவல் வரும். பிள்ளைகளுக்கு நல்ல அற்புதமான காலகட்டம். பிள்ளைகளுடைய கல்வி முடிஞ்சிச்சுன்னு சொன்னால், படித்து முடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு உடனடியாக அவங்க த எந்த துறையில் படிச்சிருக்கிறாங்களோ அந்த துறையில் அவங்க வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். அதை வச்சு பழப்பு நடத்த சவாரி கொடுத்து பழப்பு நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு வண்டி சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி வீடு மனை விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேருக்கும் அற்புதமான ஒரு காலகட்டம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். சுப நிகழ்ச்சிகளுக்கான வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும். டென்ஷன் இல்லாத, பிரச்சனைகள் இல்லாத ஒரு சந்தோஷகரமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு பிப்ரவரி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த மூணு நாளும் அலுவலகமோ இல்லை வேலை எங்கேயாவது வேலையாக போகணுன்னா நீங்கள் சொந்த வண்டி எடுத்துக்காதீங்க. வா ஏன்னு சொன்னால் சொந்த வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவு ஒன்று. அது மட்டும் இல்லை, அது போகிற டைமிங்ஸை உங்களை இது பண்ண முடியாது, டயத்துக்கு போய் சேர முடியாது. வாடகை வண்டினா அதை கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு வண்டிக்கு போயிட்டு இப்போ மாறி போயிட்டே இருக்கலாம். ஸோ அப்படி ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி இது பிரச்சனை இல்லாத, டென்ஷன் இல்லாத சந்தோஷகரமான ஒரு மாதம். என்ன தாய்க்கு தான் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவையை ஒழிய மற்றபடி படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, ஒன்றும் எந்த குறையும் கிடையாதுங்க. பாருங்கள், உத்தியோகம் தொழில் சிறப்பாக அமையும், நல்ல வருமானம் இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம், பொருளாதார மேன்மை இருக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், தந்தையால் அனுகூலங்கள், சமூகத்தில் பேரு புகழ் உயரக்கூடிய ஒரு நிலை, அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு பெருக்கக்கூடிய ஒரு நிலை, அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற உயர் பதவி மட்டும் இல்லை, கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இது விளங்குகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வணங்குங்கள். மற்றபடி உங்களுக்கு ராகுக்கு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. இந்த தனு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அருமையான ஒரு சந்தோஷகரமான வெற்றியை பெறக்கூடிய ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது.